Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு மார்ச் மாதத்திற்கான ராசி பலன்களை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேட்குறீங்க. Thank you. உங்களோட ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கிறீங்க. நேயர்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை தாராளமாக கமெண்ட்டில் கேளுங்க. தேவையான இடத்துல நானும் பதில் சொல்கிறேன். மாத ராசி பலன்களை பார்க்கும் பொழுது ஷார்ட் பீரியடில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மாதம் மாதம் நீங்கள் ராசி பலனை பார்க்கும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த விஷயத்துல நாம எச்சரிக்கையா இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஷார்ட் பீரியட்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு மாத ராசி பலன்கள் உங்களுக்கு உதவும். நாம இன்னைக்கு தனுசு ராசிக்கான மார்ச் மாத பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன், செவ்வாய் இரண்டு கிரகங்களும், மூன்றாம் இடத்துல சூரியன், சனி, புதன் இந்த மூன்று கிரகங்களும், நாலாம் இடத்துல ராகுவும், ஐந்தாம் இடத்துல குரு பகவானும், பத்தாம் இடத்துல கேதுவும் அமர்ந்திருக்காங்க. தனுசு ராசிக்கு இந்த கிரகங்களால எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும்னு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு மற்ற கிரகங்களெல்லாம் எங்க இருந்தா என்ன? உங்களுடைய ராசி அதிபதி குரு ஐந்தாம் இடத்துல அதிர்ஷ்டஸ்தானத்துல ரொம்ப வலிமையா இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இது ஒரு அருமையான அமைப்பு. உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் அமைப்பு, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அமைப்பு. உங்களுடைய மனம் புத்துணர்ச்சியோட இருக்க போகுது. உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்க போகுது. ஆனாலும் ராகு நாலாம் இடத்துல இருக்கிறார் இல்லையா, அவரு கொஞ்சம் கொஞ்சம் உடல்நல பிரச்சனைகளை, சுகவீனங்களை ஏற்படுத்த தான் செய்வாரு. ஆனாலும் உங்களுடைய மனசு ஃபீனிக்ஸ் பறவை போல மீண்டும் எழுந்து பறக்கும். ஒரு சிலர் சின்ன உடல்நல குறைவு வந்தாலே துவண்டு போயிடுவாங்க. நீங்களும் அப்படிதான். உங்களுக்கு சின்னதா உடல்நிலை சரியில்லைன்னா கூட துவண்டு போயிடுவீங்க. ஆனா உங்களுடைய மன வலிமை உங்களை மறுபடியும் எழுந்து உட்கார வைத்துடும். படித்தோருக்கு சென்ற இடம்லாம் சிறப்புங்கிற மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் சென்ற இடம் எல்லாமே, செல்கின்ற இடம் எல்லாமே சிறப்பு தான். தனுசு ராசிக்காரர்களுக்கும் சிறப்பு தான். ஏன்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு செயல்பட்டுட்டு இருக்கு. வேற ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களை கூட கூட்டிட்டு போனாலே அவங்களுடைய காரியங்கள் நல்லபடியாக முடிஞ்சிடும். குடும்ப சூழ்நிலை ஓரளவு நல்லா தான் இருக்கு. ஆனாலும் பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். அதனால வாக்குவாதங்கள் குடும்பத்துல இருக்கும். நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. வர்ற பணம் கைக்கு வந்த உடனே காலியாயிடுது. பணம் வர்றதுக்குள்ள அதுக்குரிய செலவு தயாரா இருக்கு. ஏன்னா விரையாதிபதி செவ்வாய் உச்சமாகி ரெண்டாம் இடத்துல இருக்கார். மார்ச் பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கடனை கட்டுறதுக்கு, இஎம்ஐ கட்டுறதுக்கே பணம் சரியா இருக்கும். மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு மேலதான் ஓரளவுக்கு பணம் கையில தங்குற அமைப்பு உங்களுக்கு ஏற்படுது. இந்த மாத பிற்பகுதியில உங்களுடைய விடாமுயற்சிக்கு ஒரு நல்ல பலன் இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக பேசப்படும். நீங்க மற்றவங்க கிட்ட ஏதாவது உதவி கேட்டிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும்.
நீங்கள் பைக் வாங்கணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரி கனவுகள்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா அதற்கு ஒரு பிள்ளையார் சொல்லி இந்த மாதம் போடுவீங்க. அம்மாவோட உடல்நிலையும் இந்த மாதம் ஓரளவுக்கு முன்னேற்றமாக தான் இருக்குது. தனுசு ராசிக்காரர்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், பெருமையும் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளும் நல்லா இருப்பாங்க. பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய விரும்பும் தனுசு ராசி பெற்றோர்கள் தாராளமாக திருமணம் செய்யலாம். அதற்கான நேரம் காலம் இப்போ நல்லா இருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனைகள், எதிர்ப்புகள் கூடவே இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறத விரும்பாதவங்க இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் இருந்துட்டு தான் இருக்கு. இது இப்போதைக்கு முடியிற மாதிரி இல்லை, அது தொடர்ந்துட்டு தான் இருக்கும். திருமண விஷயங்களுக்கு வரன் பார்க்கறதுக்கு, கல்யாணம் நடத்துறதுக்கு, திருமணம் அமையறதுக்கு எல்லாமே இந்த மாதம் நன்றாக இருக்கிறது. திருமணம் அமையிற யோகம் உங்களுக்கு இருக்கு. குழந்தை பாக்கியத்திற்கும் ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலைகள் நடந்துட்டுருக்கு. தொழில் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலையில ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ப்ரமோஷன் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு. தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லபடியாக நடக்கிற சூழ்நிலைகள் தான் இந்த மாதம் இருக்கு. உங்களுக்கு தொழிலில் இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு ஏற்றம் இருக்கும். லாபமும் உங்களுக்கு நல்லா தான் வந்துட்டுருக்கு. தொழிலில் நல்ல லாபம் வந்துட்டுருக்கு, நல்ல பண வரவும் வந்துட்டுருக்கு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மைகள் தான் நடக்கிற அமைப்பு இருக்கு. அவங்களும் நல்லா இருப்பாங்க. உங்கள் அண்ணனோ அக்காவோ இருந்தால் அவங்களும் நல்லா இருக்கிற அமைப்பு கிரக சூழ்நிலை இப்போ இருக்குது. அடுத்ததாக மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு புதன் நாலாம் இடத்துல வர்றது ஒரு நல்ல கிரக அமைப்பு. ஆராய்ச்சி, ரிசர்ச் இந்த மாதிரி படிப்பு படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த கிரக சூழ்நிலை ஒரு நன்மையை தரும் அமைப்பாக இருக்குது. உங்களுடைய ஆராய்ச்சி, கண்டுபிடிப்பு இதெல்லாம் வெற்றி பெறும் மாதம் இந்த மாதம். உங்களுடைய கண்டுபிடிப்புகள் அங்கீகரிக்கப்படும். வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிற மாணவர்களுக்கும் கிரக சூழ்நிலை ரொம்ப நல்லா இருக்குது. இது வரைக்கும் கொஞ்சம் டல்லாக படிச்சுட்டு இருந்த மாணவர்கள் கூட இந்த மாதம் பூமராங் மாதிரி வெளிவருவீங்க. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.